வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி வந்து இந்த நல்ல சாப்பாடுறதுல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேழ்வரகு, ராகின்னு சொல்கிற கேழ்வரகை வச்சு செய்கிற ஒரு புட்டு தான் இது. வந்து நல்லா தண்ணி தெளித்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக வச்சுட்டு நான் எப்போ இட்லி பாத்திரத்தை தான் வச்சு வேக வைப்பேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுருக்கேன். இப்படி உதிரி உதிரியாக வச்சு இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். வெந்து முடிச்ச பண்ண பார்த்திங்கன்னா அது கலர் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரத்தை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் தேங்காய் பூ, நாட்டு சர்க்கரை அது மட்டுமே போட்டு நம்ம சூப்பராக செஞ்சுக்கலாம். இது உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. நான் தேங்காய் பூ வந்து துருவலை மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். நம்ம வேணுங்கிற அளவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நிறையா தேங்காய் பூ பிடிக்குன்னா நிறையா போட்டுக்கலாம், கொஞ்சமாக வேணுன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. வெந்த உடனே இப்படி தான் நல்லா கொஞ்சம் டார்க் ப்ரௌன் கலரில் வரும். இப்போ கையில் பார்த்திங்கன்னா அது ஒட்டாது. அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். தண்ணி வச்சு கையில் வச்சு பாருங்கள், பிசு பிசுன்னு ஒட்டாது. அப்படியே எடுத்து இதில் சூடோடையே தட்டிடலாம். இந்த மாதிரி அடிக்கடி வாரத்தில் சேர்த்துக்கோங்க. அதுவும் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு உடம்புக்கு வந்து சளி தங்க விடாது. கேழ்வரகு புட்டு வந்து சாப்பிடும்போது அதே மாதிரி பித்தப்பையில் கல் இருக்கான்னு சொல்லுவாங்க. ஏன்னா புட்டு வந்து நம்ம அப்படியே சாப்பிட மாட்டோம் இல்லையா, வாயில் வந்து ஊற வச்சு சாப்பிட்றதுனால இது அவ்வளோ பெனிஃபிட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா நாளும் செய்ய முடியும்னா சண்டே காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ இதை ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு க கரண்டியை வச்சு லேசாக அப்படி உதுத்து விட்டிங்கன்னா போதும், பழைய மாதிரி அப்படியே உதிரி உதிரியாக சூடோடு உதுக்கும் போது வந்துடும். ஆறணுன்னு உதுக்கிறதுக்கு வராது. அதே மாதிரி புட்டு வந்து சூடாக தான் சாப்பிட்ணும், ஆறியே சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதோட முழு பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா நல்லா அந்த தேங்காய் பூவோட சேரும்போது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எள்ளு எண்ணெயும் இந்த கேழ்வரகு சேரும்போது அயனும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து நெஞ்சில் இருக்க சளி எல்லாம் இறக்கி விட்ருன்னு சொல்லுவாங்க. கேழ்வரகு புட்டில் வந்து பார்க்குறதுக்கு புட்டு தானே அப்படின்னு தோணும். ஆனால் இதில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நம்ம களி கூழ் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒரு நாள் இப்படி செஞ்சிங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி செய்கிறதுக்கு வித்தியாசமாக ஒரு மாதிரி நம்ம ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு இதில் ஜீனி வேணும்னாலும் போட்டு போட்டுக்கிறலாம். ஒயிட் சுகர் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். எதுவுமே இல்லைன்னா இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுகர் போட வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சும் நம்ம இந்த புட்டை சாப்பிட்லாம். இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பூ வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா அப்படியே கூட நம்ம வந்து தாளித்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை போட்டு தான் கொடுத்தேன் எல்லாத்துக்கும். என்னோடய வாய்ஸ் எல்லோரும் கிளியராக கேட்குதான்னு தெரியல, ஏன்னா எனக்கு கொஞ்சம் கோல்டு இருக்குது, அதனால அப்படி இருக்குது வாய்ஸு.
நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு இதில் சொல்லணும்னு தோணுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன மாதிரி வீடியோஸ் போடலாங்கிறதையும் சொல்லுங்கள். அப்படி நம்ம இது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு இந்த மாதிரி வீடியோஸ் அடுத்து போடுறதுக்கு இதாக இருக்கும். கேழ்வரகோட பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கால்சியம் இருக்குது. டயாபெட்டிக்கு பெஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இது போட்டிங்கன்னா கூலாக குடிக்கிறத விட அதே மாதிரி களியாக சாப்பிட்ற சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காது. ஆனால் அந்த புட்டு சாப்பிட்டு பாருங்கள், இது ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக பிடிக்கும். புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அந்த மாவை உதுக்கிறதுக்கு தான் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஆகும். பொறுமையாக உட்காந்து ஊற்றுட்டோம் அப்படின்னா சூப்பரான புட்டு வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். பார்க்க முதல்ல கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நம்ம கிண்டும் போது இந்த மாதிரி உதிரியாக வந்துடும். அப்படியே நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்ததுக்கு thank you.